வணக்கம் உறவுகளே. தென்காசி நாடாளுமன்ற அந்த தொகுதியில் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி சார்பாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கு வந்து முஸ்லீம் மக்கள் வந்து பேர் ஆதரவு கொடுத்து கொண்டு வருகின்றனர். அதே வேளையில் மாற்று சமுதாய மக்களும் வந்து பேர் ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து 2 நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அந்த பகுதியில் உள்ள சுற்று வட்டார பகுதியிலும் அதற்கு அடுத்த பகுதியில் உள்ள சங்கரன்கோயில் அந்த பகுதியில் உள்ள மக்களும் வந்து வெகு திரளாக வந்து கலந்து கொண்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கு பேர் ஆதரவு கொடுத்து மக்கள் வந்து கூடுகின்றனர். அதே வேளைகளில் நேற்றைய தினம் கடையநல்லூர் அந்த கிராமத்திற்கு சென்று முஸ்லீம் மக்கள் அந்த ஜமாத்தையை சந்தித்து அந்த பள்ளிவாசல்லையும் உட்காந்து அவர்களோட கலந்து உரையாடி இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, கண்டிப்பாக முஸ்லீம் மக்கள் சார்பாக ஜமாத் சார்பாக வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்றதை வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியாக இருந்து கொண்டு அவருடைய வெற்றி வாய்ப்பான சின்னமான தாமரை சின்னத்திற்கு வந்து வாக்களிக்கிறோம் அப்படின்றதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா அந்த பகுதியில் உள்ள முக்குலத்தோர் சமுதாய மக்களும் வந்து பேர் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது நேற்று அந்த பதிவையை வந்து நம்ம பார்த்தோம். அந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவருமே முக்குலத்தோர் சமுதாய மக்கள், அதாவது அவங்க கட்சியில் இருக்கிறவங்க ஓபிஎஸ் அணி சார்பாகவும் டிடிவி தினகரன் அவர்களுடைய அமைப்பு அவர்களுடைய கட்சி சார்பாகவும் டாக்டர் சேதுராமன் அவர்களுடைய சார்பாகவும் வந்து அமோகமான ஒரு ஆதரவு கொடுத்து கண்டிப்பாக வந்து தேசிய கூட்டணியான தாமரை சின்னத்துக்கு வந்து அமோகமான வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்புகளை வந்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூழலை வந்து அங்கே உருவாக்கியிருக்கிறாங்க. மக்களும் வந்து வெகு திரளாக வந்து அந்த கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து பேர் ஆதரவு கொடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியான தாமரை சின்னத்திற்கு வந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து அங்கே உருவாக்கிட்டு இருக்குது. ஆகவே தென்காசி தொகுதியில் வந்து அதிகப்படியான மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதியில் வந்து மக்கள் வந்து பேர் ஆதரவு கொடுத்து வந்து அவரை வெற்றி வாய்ப்புகளை பெற்றுத்தரப்பட வேண்டும். அவர் வைத்த அந்த மக்களுக்கான கோரிக்கைகளை வந்து அவர்கள் மக்கள் வந்து அவர்களுக்கு நிறைவாக இருக்கிறது. அங்கே வந்து கனிம வளங்கள் சுரண்டப்படுகின்றது. அந்த கல் குவாரிகள், அந்த மண் வளங்கள் எல்லாமே வந்து அங்கே வந்து நிறைய தென்காசி தொகுதியில் வந்து பெரிதும் வந்து பாதிக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதற்கான ஒரு ஆளுமைத்தன்மை உள்ள ஒரு நபர் தான் நமக்கு தேவை. அப்போ அவர் யார் இந்த இடத்துக்கு வந்து வந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை உணர்ந்து வந்து அந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவருமே தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கே விவசாயத்துக்கு வந்து அங்கே முக்கியத்துவம் கொடுத்து நிறைய வந்து அதற்கான ஒரு கோரிக்கை, அதாவது வந்து தேர்தல் அறிக்கையிலே வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, வாக்குறுதியும் கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. அந்த பகுதியுள்ள மக்களுக்கு விவசாயத்தை வந்து மேம்படுத்துவதற்கும் தொழில் வள நகரங்களாக மாற்றுவதற்கும் குற்றாலம் போன்ற அந்த சுற்றுலாத்தலத்தை வந்து ஒரு மெருகூட்டு விதமாக வந்து தரத்தில் உயர்தரமான ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து அவங்க கையில் எடுக்கிறாங்க. மக்களுடைய கோரிக்கைக்கு வந்து நான் உண்மையாக இருப்பேன். சாதி சமயம் மற்றும் அனைத்து மக்களுக்குமே வந்து நான் பாடுபடுவேன். அது எந்த முஸ்லீம் மக்களாக இருக்கட்டும், கிறிஸ்டின் மக்களாக இருக்கட்டும், எந்த சமுதாய மக்களாக இருக்கட்டும், நான் வந்து உற்ற துணையாக இருப்பேன், நேர்மையாக வந்து செயல்படுவேன். என்னுடைய இந்த மக்கள் பணிக்கு நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து என்னை அனுப்பும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து துணையாக இருந்து இந்த தொகுதியினுடைய மேம்பாட்டிற்கு வந்து பாடுபடுவேன் அப்படின்றதை வந்து அங்கே தென்காசி தொகுதி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து போட்டியிடும் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து அந்த பகுதியுள்ள மக்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்து அந்த மக்கள் வந்து பேர் ஆதரவு கொடுக்க ஒரு சூழலை வந்து நம்ம பார்த்துருப்போம். நேற்று வந்து அவங்க அந்த வலைதளத்தில் வந்து அவங்க வந்து அந்த பிரச்சாரத்தில் வந்து அந்த பேசியிருந்தாங்க. இரவு வந்து அவங்க பேசின வார்த்தைகள் அப்படி தான் இருந்தது. அதே போல் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக எங்கெல்லாம் வேட்பாளர்கள் நிற்கிறாங்களோ அவர்களுக்கு வந்து நான் இறங்கி களமாடி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பும் கடமையும் இருக்குது. அதே போல் அங்கே பல பகுதிகளில் இருக்கிற கூட்டணி சார்பாக இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு பகுதிகளாக சென்று என்னுடைய தேர்தல் பிரச்சாரம் வந்து களப்பணியாற்றி வெற்றி வேட்பாளர்களை அனைவருமே தேசிய ஜனநாயக கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி அந்த இதுக்கு வேட்பாளர்கள் யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து துணையாக இருந்து பிரச்சாரத்தை வந்து வீரியப்படுத்தி அவர்களை வெற்றி வாய்ப்பை வெற்றி வாகை சூடுவதற்கான செயல்பாடுகளை நான் கையில் எடுப்பேன். கண்டிப்பாக இந்த பகுதியுள்ள தென்காசி பகுதியுள்ள மக்கள் அனைவருமே வந்து பேர ஆதரவு கொடுத்து வந்து இதை வெற்றி வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தரணும் அப்படின்றதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த பகுதியுள்ள மக்கள், அந்த 6 தொகுதியை உள்ள மக்களும் வந்து பேர ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலும் ஆதரவு பெறுகின்ற ஒரு வேட்பாளராக வந்து திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஒரு வெற்றி வேட்பாளராகத்தான் அந்த தாமரை சின்னம் வந்து தென்காசி தொகுதியில் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது மக்களிடத்துலையும் வந்து ஒரு சிறந்த தலைவரை இங்கே ஏற்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றதை வந்து அவங்க மனதில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து மக்கள் வந்து மதங்களை கடந்து வந்து இன்றைக்கி வந்து ஆட்சியை வந்து சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுக்கப்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி வந்து ஓரளவு வந்து மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்தாங்கன்னா ஒரு ஆட்சி மாற்றங்கள் வந்து உருவாக்கப்படும். ஏன்றால் சென்ற ஆண்டுகளில் வந்தவங்க வெற்றி பெற்றவங்கெல்லாம் வந்து என்னன்னு கூட அந்த தொகுதிகளை வந்து பார்க்க மாட்றாங்க. அங்கே நடக்கும் அநீதிகளுக்கு வந்து குரல் கொடுக்க மாட்றாங்க.
எங்கே ஒரு பாதிப்பு எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் எந்த சமுதாயமாக இருந்தாலும் அதை வந்து கரெக்டான ஒரு சட்ட ஒழுங்குமுறைகளை கையில் எடுத்து மக்கள் வந்து சுவிச்சமாக வாழக்கூடிய ஒரு சூழலை வந்து தவறிவிட்டாங்க. பார்த்துருப்பீங்க, தென் தமிழகத்தில் வந்து எந்த விதமான ஒரு நிகழ்வுகள் வந்து நடந்து கொண்டிருந்தது. அதை வந்து உடைத்தெறிவதற்கு வந்து சரியான ஒரு வேட்பாளர் நாடாளுமன்ற இந்த மக்களவை தேர்தல் வேட்பாளரை வந்து தேர்ந்தெடுக்கணும், நாடாளுமன்றத்துக்கு ஒரு சிறந்த ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கணும் என்பதை வந்து கருத்தில் கொண்டு அந்த பகுதியில் வந்து அதாவது வந்து அந்த பகுதியை சுற்றி ஒவ்வொரு கிராமங்களாக சென்று வந்து தேர்தல் பிரச்சாரம் வந்து ரொம்ப வீரியப்படுத்தப்பட்டு கொண்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் மக்களுடைய ஆதரவு வந்து வந்து சிறப்பாக இருக்குது. இப்போ மதங்களை கடந்து இன்றைக்கி வந்து பேர் ஆதரவு கொடுக்க தேசிய ஜனநாயக அந்த கூட்டணிக்கு வந்து பேர் ஆதரவு கொடுக்க ஒரு சூழல் வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து வலுத்து வருகின்றது. ஏன்னா வந்து அந்த மதங்களை வச்சு தான் வந்து இது வந்து தேசிய ஜனநாயக கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து ஒரு எதிர்ப்பான ஒரு அலை பிம்பத்தையே உருவாக்குனாங்க. அது யார் செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். அவங்க வந்து அந்த தேர்தல் காலகட்டத்தில் மட்டும் அதற்கான செயல்பாடுகளை வந்து எடுத்துரைப்பாங்க. அந்த தேர்தல் காலம் முடிஞ்ச உடனே அவ்வளோதான். அப்போ இப்படி தான் வந்து மற்ற மற்ற சமூக அதாவது வந்து மதங்களாக வந்து பிரித்தாக்கப்பட்டு மற்றவர்கள்லாம் எதிரானவர்களான ஒரு போலியான பிம்பத்தை வந்து உருவாக்கிக்கிட்டே இருந்தாங்க. அந்த போலியான பிம்பங்கள் வந்து இப்போ உடைத்து தகர்க்க இருக்கப்பட்டு அனைத்து மக்களுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சியாக வந்து இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிக்கு வந்து பேர் ஆதரவு கொடுத்து திரு ஜான் பாண்டியன் அவர்களை வந்து தென்காசி தொகுதியில் வெற்றி வேட்பாளராக உருவாகக்கூடிய ஒரு சூழல் வந்து அங்கே மக்களிடத்தில் உருவாக்கிட்டு இருக்குது. ஆகவே மற்ற மதங்களாக இருக்கட்டும் சமுதாயங்களாக இருக்கட்டும் அனைவருமே வந்து பேர் ஆதரவு கொடுத்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வெற்றி வாய்ப்புகளை பெற்றுத் தருவதற்கான சூழலாகவே அங்கு கருதப்பட்டு கொண்டிருக்கின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.